திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சிறுத்தொண்டர் நாயனார் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. கணபதீச்சரம் சிவனாரை விநாயகப் பெருமான் பூசித்த ஆலயம். அவ்வாலயம் அமைந்துள்ளது வளம் பொருந்திய திருச்செங்காட்டங்குடியாகும். சிறப்புடைய இத்தலத்தில் மாமாத்திரர் குலத்திலே பரஞ்சோதியார் என்பவர் சிறப்புற்று இருந்தார். அவர் மருத்துவ வடமொழிகள் எண்ணற்றன கற்று போருக்குரிய பயிற்சியும் பெற்று வல்லவரானார். கலைகள் கற்றதோடு காலனை உதைத்த பெருமானை கருத்தினில் கொண்டு நாளும் சிவத்தொண்டு ஆற்றி வந்தார். சோழ மன்னனிடம் நெருங்கிய சேனை தளபதி என்ற சிறப்புடன் யானை மீது சென்று வெற்றி வாகை சூடி வருவார். ஒருமுறை வாதாபி சென்று யாரும் வெல்ல முடியாத அம்மன்னனை வென்று நவமணிகளையும் பொற்குவியலையும் கவர்ந்து வந்ததைக் கண்டு மன்னன் அதிசயித்தான். அருகில் இருந்த அமைச்சர்கள், இவர் சிவபெருமான் திருவருள் நிரம்ப பெற்றவர், அருள் வல்லமையும் திருத்தொண்டின் திறமும் பெற்றதனால் இவருக்கு இணை யாரும் இல்லை என்று கூறினார்கள். அது கேட்ட மன்னன் பதறி, ஈசனடியாரை ஏன் ஏவலுக்கு வைத்தேனே என்று வருந்தி, இனி தாங்கள் என்னிடம் பணி செய்யலாகாது, தங்கள் ஊர் சென்று திருத்தொண்டை தொடர வேண்டும் என்று கூறி வேண்டிய பொன்னும் பொருளும் நிலமும் கொடுத்து அனுப்பினார். கணபதீச்சரம் சென்று இறைவரை வணங்கி திருத்தொண்டு செய்து வரும் நாளில் திருவெண்காட்டு நங்கை என்பாரை திருமணம் புரிந்தார். இருவரும் மனம் ஒத்து திருத்தொண்டு ஆற்றி வரும் வேளையில் இல்லறத்தின் ஆணிவேராக அம்மையார் கருவுற்றார். கருமுதிர்ந்து ஒரு நன்னாளில் சீராள தேவர் என்ற மைந்தர் அவதரித்தார். நாயனார் அடியவர்களை திருமுன்பு மிகுந்த அடக்கத்துடன் நடந்து கொள்வதால் சிறுத்தொண்டர் என்னும் திருநாமம் பெற்றார். சீராளத்தேவர் வளர்ந்து 3வது ஆண்டில் முடியெடுத்து 5ஆம் ஆண்டில் பள்ளியில் சேர்த்தார்கள். அந்நாளில் எம்பிரான் சம்பந்த பெருமான் திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருளினார். நாயனார் அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து அவர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி பூசித்து அனைவருக்கும் திருவமுது படைத்தார். நாயனாரின் திருத்தொண்டினை சிறப்பித்து பாடினார். பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகால் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானே, செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்ட நுழன் ஏந்தி விளையாடும் பெருமானே. இவரின் பற்றற்ற தொண்டின் பெருமையை உலகிற்கு உணர்த்தி உய்விக்க திருவுள்ளம் கொண்டார். அவ்வாறு திருவுள்ளம் கொண்ட மகாதேவர் வைரவர் சன்னியாசி வேடம் கொண்டு செங்காட்டங்குடியை அடைந்தார். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான அடியார்கள் அன்னம் உண்ணும் மனையில் அன்று ஒருவரும் வரவில்லை. நாயனார் வருத்தமுற்று தமது விரதத்திற்கு இடையூறு நேர்ந்துவிடக் கூடாது என்று அடியாரை தேடி சென்றார். அப்போது வைரவராக வந்த எம்பெருமான் மிகுந்த பசி உடையவர் போல் நாயனாரின் மனை எங்கே என்று கேட்டார். அவருடைய திருமாளிகை முன் வந்து அழைத்தார். மனைக்குள் சந்தன நங்கை என்ற வேலைக்கார அம்மையார் பெருமானை தொழுது நாயனார் அடியார்களை தேடி சென்ற விவரம் கூறி உள்ளே வந்து அமருங்கள் என்றார். வைரவர் அம்மானின் முகம் நோக்கி, பெண்கள் தனித்திருக்கும் இடத்தில் யாம் இருக்க மாட்டோம். கணபதீச்சரம் கோயிலில் ஆத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறோம். அவர் வந்தவுடன் நாம் இருக்கும் தன்மையை கூறுவீர் என்றார். நாயனார் அடியவர் ஒருவரையும் தேடி கிடைக்காது வருந்தி திருமாளிகை முன் வந்தார். திருவெண்காட்டு நங்கையர் கணவரை தொழுது வைரவர் வந்த விவரம் கூறி அவரை அமுதுண்ண அழைத்து வருமாறு கூறினார். அது கேட்டு மகிழ்ந்த நாயனார் சென்று ஆத்தி மரத்தின் அடியில் வைரவரை கண்டு அவர் திருவடியில் வீழ்ந்து வணங்கி நின்றார். நின்ற தொண்டரை பார்த்து, சிறு தொண்டர் என்பது நீர்தானோ என்று கேட்டு அருளினார். நாயனார் தொழுது, அடியேன் தவத்தினால் தங்களை கண்டேன், தாமதிக்காமல் மனைக்கு எழுந்தருளி அமுது செய்ய வேண்டும் என்றார். அதற்கு வைரவர், நாம் இருப்பது உத்தராபதி, நமக்கு அன்புடன் அமுதூட்ட உம்மால் முடியாது, அது உமக்கு அரிய செயலாகும் என்றார். நாயனார் உரைத்தருளும் சுவாமி, சிவனடியார் முயற்சி செய்தால் இல்லாதது எதுவும் கிட்டும் என்றார். வைரவர், அன்பரீர், நாம் 6 மாதத்திற்கு ஒரு முறைதாம் உண்போம், அதுவும் பசுவதைத்து உண்போம், அதற்குரிய நாள் இன்று, அது உம்மால் இயலாது என்றார். நாயனார், அடியவராகிய தங்கள் அமுதுக்கு இன்ன வகை பசு என்று கூறினால் காலம் தாழ்த்தாமல் அமுது தயாரிக்க ஏதுவாகும் என்றார். வைரவரோ, உமது அன்புக்கு மகிழ்ச்சி, நாம் உண்பது நரப்பசுவாகும், அதுவும் 5 வயதுக்குள் அங்கம் பழுதில்லாமல் ஒரு குடிக்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும். தாயார் மடியில் தலை வைத்து பிடிக்க தந்தை மனமகிழ்ச்சியுடன் அறிந்து குற்றமின்றி அமைத்த கறி நாம் உண்பது என்றார். நாயனாரோ, தேவரீர், அமுது செய்ய எதுவுமே அரிதில்லை, சற்று இரும், தாங்கள் விரும்பியபடியே அமைத்து வந்து அழைப்பேன் என்று கூறிச் சென்றார். நாயனார் தமது திருமனை அடைந்து தமது மனைவியாரிடம் நடந்ததை கூறினார். ஒரு குடிக்கு ஒரு மகனை எங்கு தேடுவோம்? அப்படியே பொருள் கொடுத்து வாங்கினாலும் மகிழ்ச்சியோடு எந்த தாய் தந்தைதான் அறிந்து தருவார்கள்? எனவே நாம் பெற்ற புத்திரனையே அழைப்போம் என்றார். கணவர் கூரை கேட்ட அந்த உத்தமி, அவ்வண்ணமே நம்மை காக்க வந்த மாமணியை பள்ளியினின்றும் அழைத்து வாரும் என்றார் நாயனார். பள்ளிக்கு சென்றதும் அழைக்காமலே பாத சலங்கை ஒலிக்க பிள்ளை ஓடி வந்து தந்தையை தழுவிக்கொண்டது. திருப்புதல்வரை அழைத்து வந்து திருமஞ்சன நீராட்டி ஆடை அணிகலன் அணிவித்து கணவன் கையில் கொடுத்தார் அம்மையார். குற்றமில்லாத அடியவருக்கு அமுது செய்ய உரிய உடம்பு என்று உச்சி மோர்ந்தாரில்லை, முத்தமிடவில்லை. தனது திருமாளிகையிலேயே உலகார் அறியா வண்ணம் ஒரு புறத்தில் கொண்டு சென்று தாயார் பிடிக்க சீராள தேவரோ சிவனடியார் அமுது செய்ய இந்த செயல் நடக்கிறது என்று எண்ணி மகிழ்ச்சியுற்றார். மகனின் மனநிலை அறிந்த நாயனார் வாள் கொண்டு ஒப்பற்ற மகனின் தலையை அரிந்தார். புத்திரன் என்ற சொல்லின் பயனை இவன் நமக்கு அளித்தான் என்று அகமும் முகமும் மலர அமுது தயார் செய்தார்கள். தலையின் இறைச்சி அமுதுக்கு ஆகாது என்று கருதி வேலைக்காரி சந்தன நங்கையிடம் கொடுத்து புதைத்து விட கட்டளையிட்டார்கள். வகை வகையாக உணவு தயார் ஆனதும் சென்று அடியவரை அழைத்து வருமாறு கணவனிடம் கூறினார் திருவெண்காட்டம்மையார்.
நாயனாரும் வைரவர் உரைத்தவாறு அமைத்து முடித்ததை அளவற்ற மகிழ்ச்சியடைந்து திருக்கோயில் சென்று அவரின் திருவடி வணங்கி காலம் தாழ்த்தாமல் வந்து அமுது செய்யும் என்றார். வைரவரும் எழுந்து நடக்கலுற்றார். அவரின் வருகையை எதிர்பார்த்து இருந்த அம்மையார் எதிர் வந்து அழைத்து ஆசனத்தில் அமர்த்தி மாகேஸ்வர பூஜை செய்தனர். இலையில் அன்னமும் கறிகளும் படைத்தார்கள். அதை பார்த்த வைரவர், நாம் சொன்னபடியே நரப்பசு கொண்டு எல்லாம் அமைத்தீரோ என்று கேட்டார். திருவெண்காட்டு அம்மையார், தலையிறைச்சி அமுதுக்கு ஆகாது என்று அகற்றினோம், மற்றவை யாவும் கரியமுது அமைத்துள்ளோம் என்று பகன்றார். அதுவும் கூட உண்போம், அதனையும் படையுங்கள் என்றார். அது கேட்ட நாயனார் நடுநடுங்கினார். ஐயோ கெட்டேன், இத்தனை செய்தும் இப்பைரவர் அமுது செய்ய தடை நேர்ந்ததே சிவபெருமானே, இனி என் செய்கேன்? என் தலை இறைச்சியையும் இவர் உண்பார் என்பது தெரியாமல் போயிற்றே என பலவாறு நினைந்து வருந்தினார். அம்மையாரும் செய்வது அறியார். அது சமயம் அமுத சஞ்சீவி வந்து உதவியது போல சந்தன நங்கை என்ற தாதியார், தாங்கள் வருந்த வேண்டாம், தாங்கள் தலையை புதைக்க கொடுத்த போது ஒரு கால் வைரவர் தலையிறைச்சி கேட்க கூடுமோ என்று எண்ணி தனியே சமைத்து வைத்திருக்கிறேன், இதோ இருக்கின்றது என்று கொடுத்தார். அம்மையாரும் நாயனாரும் களிப்புற்று வைரவர் முன் இலையில் படைத்தார்கள். அப்போது வைரவர், அன்பரே, நாம் தனித்து உண்ண மாட்டோம், உடன் உண்ண ஒரு அடியாரை அழையும் என்றார். எந்தையே, இன்று எங்கும் அடியார் ஒருவரும் காண பெற்றேன் இல்லை, அடியவரைக் கண்டு அடியேனும் திருநீறு பூசிக் கொண்டிருக்கிறேன் என்றார். வைரவர், நல்லது நல்லது, நீரே அருகில் அமர்ந்து எம்முடன் உண்ணும் என்று அருளி இலை போட்டு பரிமாறச் சொன்னார். திருவெண்காட்டு அம்மையாரும் அன்னத்தில் பாதியும் இறைச்சியில் ஒரு கூறும் வைரவர் ஆணைப்படி பரிமாறினார். அதை நாயனார் உண்ணத் துவங்கும் போது தடுத்து, நான் 6 மாதத்திற்கு ஒரு முறை உணவு உண்ணுகிறேன், நானே உண்ண ஆரம்பிக்கவில்லை, நீர் அதற்குள் உண்ண ஆரம்பித்து விட்டீர், நம்முடன் உணவு உண்ண உங்கள் மைந்தனை அழையும் என்றார். இறைவரை நோக்கி, எந்தையே, அவன் இப்போது உதவான் என்றார். வைரவர், நாயனாரே, நாம் உமது புதல்வன் வந்தால்தான் உண்போம், இப்போது உதவான் என்கிறீர், அவன் எப்போதும் உதவுவான், நீர் சென்று நாடி அழையும் என்றார். நாயனார் மனைவியுடன் வெளியே சென்று மைந்தனை அழைக்கின்றார். பரமேஸ்வரன் திருவருளால் பள்ளியினின்று வருவார் போல சீராளத்தேவர் காலில் சதங்கை ஒலிக்க தளர் நடையிட்டு ஓடி வந்தார். பெற்றோர் மகிழ்ந்து இனி சிவனடியார் உண்ண பெற்றோம் என்று உவகை கொண்டனர். திருமகனை உச்சி மோந்து உள்ளே சென்றனர். வைரவராக வந்த முதல்வர் மறைந்தருளினார். அவரை காணாது சிறு தொண்டர் சிந்தை கலங்கி அடியற்ற மரம்போல் கீழே வீழ்ந்தார். மறைந்த அப்பரமபதி அன்னை உமையோடும் முருகக் கடவுளோடும் வெள்ளை விடைமேல் வானிடை காட்சி கொடுத்தார்கள். இனிய கரியமுது படைத்த அடியாருக்கு திருவருள் தந்து அருளினார்கள். நாயனார் மனைவி, மகன் மற்றும் சந்தன நங்கை ஆகியோருடன் மண்மிசை வீழ்ந்து வணங்கி திருவருளை எண்ணி கண்ணீர் வடித்தார்கள். அந்த நால்வரையும் உடன் அழைத்து கொண்டு இறைவர் சிவலோகத்திற்கு எழுந்தருளினார்.
நம்பி ஆரூரர் தமது திருத்தொண்டர் தொகையில் செங்காட்டங்குடிமேய அடியார்க்கும் அடியேன் என்று இந்த நாயனாரை புகழ்கிறார். இறைவன் மீது முழு நம்பிக்கையும் அன்பையும் பக்தியையும் காட்டினால் நாமும் நற்கதி பெறலாம் என்பதே இந்த புராணத்தில் நாம் கற்க வேண்டிய பாடம். திருச்சிற்றம்பலம். இன்று அவரது குருபூசனை. அவரை வணங்கி அவரது அருள் பெறுவோம்.